Hello viewers, welcome to Zamzam online shopping. இன்னைக்கு தேதி பன்னெண்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்னைக்கு வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா சாரீஸ் கலெக்ஷன் பார்க்க போறோம். அதுவும் பெஸ்ட் எவர் ஆப்ஷன்ல எங்கேயும் கிடைக்காத ரேட்டுக்கு ஒரு ஆஃபர்ல சாரீ கலெக்ஷன் எடுத்துட்டு வந்திருக்கோம். உதாரணத்துக்கு இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டு சாரீ கலெக்ஷன் பார்க்க போறோம். இதில் சிங்கிள் சாரீ கலெக்ஷன் வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரும்,
அதே மாதிரி ரெண்டு புடவையாக வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்க போகிறோம். ஏன்னா நேரில் வர்றவங்களுக்கு நம்ம அதே ரேட்டு தான் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆன்லைனில் வாங்குறவங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ கிடைக்கிற கலெக்ஷன் நேரில் வரவங்களுக்கு அதே ரேட்டு கிடைக்கும் போது அவங்களும் சங்கடப்படக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த வீடியோவில் பார்க்குற ப்ராடக்ட் எல்லாத்துக்கும், குறிப்பாக இந்த வீடியோவில் பார்க்குற ப்ராடக்ட்டுக்கு மட்டும்தான் பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். இதுலேயும் இன்னும் நிறைய கலெக்ஷன், இந்த டென் பர்சன்ட் கலெக்ஷனில் இன்னும் நிறைய மாடல்ஸ்லாம் வச்சுருக்கோம். அது எல்லாத்தையும் கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோக்களை எடுத்து கொண்டு வந்து அப்லோட் பண்ணுவோம். இப்போதைக்கு இந்த வீடியோவில் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்கு, என்னென்ன மாடல் வந்திருக்கு அப்படின்றத எல்லாத்தையும் வீடியோக்களை டீட்டெயிலாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா ரெண்டு விதமான சாரீ கலெக்ஷன் பார்க்க போறோம். அதாவது முன்னூத்தி அறுபது ரூபா ஒர்த்துள்ள P C Mos chiffon first quality copper bridal saree கலெக்ஷனும், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ultra soft marble chiffon first quality saree collection முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு இந்த ரெண்டு சாரீ கலெக்ஷனும் பார்க்க போறோம். இதுல ஒரு சாரீ வாங்குறவங்களுக்கு உதாரணத்துக்கு முன்னூத்தி இருபது ரூபாயோ முன்னூத்தி அறுபது ரூபா மதிப்புள்ள சேலை கலெக்ஷன் எதை எடுத்தாலும் ஷிப்பிங் ஃப்ரீ என்டையர் தமிழ்நாடு ஆஃபர்ல கொடுக்க போறோம். இந்த புடவையோட ரேட்டை நீங்க எங்க வேணாலும் ரேட்டு கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். சூரத் பஜார் ரேட்டுக்கே நம்ம தரோம். இன்னொன்று வந்து என்னன்னா ரெண்டு புடவையா வாங்குறவங்களுக்கு இந்த சாரியில ஈச் ஒன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல ஒரே மாடல்ல நீங்க ரெண்டு சாரி எடுத்தாலும் சரி, பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் நேராக வந்து வாங்குறவங்களுக்கும் ஆன்லைன்ல வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். பிளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா, அதாவது முப்பத்தஞ்சு ரூபா எக்ஸ்ட்ராலேயே நீங்க வாங்கிக்கலாம் ஒரு கேஜிக்கு தமிழ்நாட்டுக்குள்ள. இந்த ரெண்டு ஆஃபர்லையும் வந்திருக்கக்கூடிய சாரி கலெக்ஷன்ல என்னென்ன மாடல் வந்திருக்குன்றத இப்ப டீட்டெயிலா வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
எதனால் இந்த ஆஃபர் கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை திருவிழா ஒன்று இன்னைக்கு வெற்றிகரமாக மதுரையில் கொடியேற்றத்தோடு தொடங்கியிருக்கு. நம்ம கடையில் இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா மதுரையை சேர்ந்தவங்க, வெளியூரில் இருக்கவங்க, ஆன்லைன் மூலமாக வாங்குறவங்க எல்லாரும் சம்மர் ஹாலிடேஸ்க்கு சித்திரை திருவிழாவை பார்க்கறதுக்காக மதுரைக்கு டேரெக்டாக வருவாங்க. அவங்க எல்லாருக்கும் இந்த சிறப்பான ஆஃபர் கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவும், மதுரையை சேர்ந்த நிறைய கஸ்டமர்ஸ் ஆன்லைன் மூலமாக வாங்குறவங்க நேரில் வந்து பார்த்து வாங்கணுன்றதுக்காகவும் இந்த ஆஃபர் கலெக்ஷனை எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த வீடியோ ஃபார்மேட் எப்படி அப்லோட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன சாரீ கலெக்ஷன் வந்திருக்கோ, உதாரணத்துக்கு இப்போ நம்ம பார்க்குற முந்நூற்றி அறுபது ரூபா மார்பிள் சிஃபான் சாரீ கலெக்ஷனில் என்னென்ன கலர் ஆப்ஷன் வந்திருக்கோ அது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு இமேஜஸாக எடுத்து அப்லோட் பண்ணிடுவோம். எல்லாத்துலேயும் ஒவ்வொரு சாரீ தான் அவைலபிலிட்டி இருக்கும். என்னென்ன கலர் அவைலபிலிட்டி இருக்குன்றதை நீங்கள் டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் சூஸ் பண்ணுறதுக்கு நம்ம பார்த்த எல்லா மாடல்லேருந்தும் ரேண்டமாக ஒரு சாரீ கலெக்ஷனை உங்களுக்காக ஓப்பன் வீடியோவில் காமிச்சிருக்கோம். அது மூலமாக சாரீ கலெக்ஷன் எந்த மாடல் இருக்குது, என்ன டிசைனில் இருக்குது எல்லாத்தையுமே நீங்கள் டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோட ஆரம்பத்தில் நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு குவாலிட்டி மார்பிள் சிஃபான் மெட்டீரியலில் வந்திருக்கக்கூடிய பிசி மோ சாரீ கலெக்ஷனு. இந்த ஷிஃபான் எல்லாமே மகாலட்சுமி பிராண்ட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு குவாலிட்டி மெட்டீரியலுங்க. குவாலிட்டி சூப்பராக இருக்கும். கான்ட்ராஸ்ட்டு பார்டரு, அதாவது ஒரு சைடு பெரிய பார்டரு, ஒரு சைடு சின்ன பார்டருன்னு அழகான காம்பினேஷனில் காப்பர் கோல்டு ஜெரி காம்பினேஷனில் வந்திருக்கக்கூடிய சாரீ கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸோட பிரிண்டோட வந்திருக்கும். கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த சாரீ கலெக்ஷன் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அதில் எல்லாத்துலேயுமே ரேண்டமாக ஒவ்வொரு சாரியை ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். முதல்ல இமேஜில் பார்த்த சாரீ கலெக்ஷனோட ஓப்பன் வியூ, பல்லு எப்படி இருக்குது, ப்ளவுஸ் எப்படி இருக்குது, சாரியோட டிசைன் எப்படி இருக்குது, காப்பர் பார்டரா கோல்டு பார்டரா, இது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக காமிச்சிருக்கோம். செலெக்ஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த புடவையை சிங்கிளாக வாங்குறவங்களுக்கு முந்நூற்றி அறுபது ரூபாய் ப்ளஸ் ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரும், அதே மாதிரி ஆன்லைன்லேயே ரெண்டு சாரீ புக் பண்ணுறவங்களுக்கு ten percent discount plus shipping extra ஆஃபரும் கொடுக்குறோம். இதே நேரில் வந்து வாங்குறவங்களுக்கு இந்த சாரீ கலெக்ஷனை நேரில் வந்து பார்த்து வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்ட் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டில் கொடுக்க போகிறோம். அது நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு வர்றவங்க ten percent offer saree collection வேணும்னு சொல்லி கடையில் வந்து சொன்னீங்கன்னா இருக்கிற ten percent offer saree collection எல்லாத்தையும் எடுத்து காமிச்சிருவோம். அதை நீங்கள் நேராக வரும்போது இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும். ஆன்லைனில் பார்க்குறவங்களுக்கு டெய்லி இந்த டென் பர்சன்ட் சாரீ கலெக்ஷன் இந்த சித்திரை திருவிழா முடிகிற வரைக்கும் உங்களுக்கு கொடுப்போம். வேணுன்றவங்க பார்த்து வாங்கிக்கோங்க. இதில் எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷனில் நிறைய டிசைன்ஸில் சாரீஸ் கலெக்ஷன் வந்திருக்கு. எல்லாத்தையும் ஓப்பன் வியூவில் டீட்டெயிலாக காமிக்கிறோம். எந்த காம்பினேஷன் பிடிச்சிருக்கோ, இப்போ இந்த சாரீ அவைலபிலிட்டி இருக்குன்னா இது பிளாக், இந்த பிளாக் கலர் பிடிச்சவங்க இதை வாங்கிக்கலாம். இல்லை இந்த கலர் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய மற்ற கலர்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் இமேஜஸாக எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம், அதுலேருந்து செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் வீடியோ கால் ஆப்ஷன் மூலமாகவும் பார்த்து வாங்கிக்கலாம். எதனால் இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாரீ கலெக்ஷன் எல்லாமே ஈச் ஒவ்வொரு சாரீ தான் வந்திருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு கலரில் இந்த ஒரு சாரீ தான் இருக்கும். இதே கலர் காம்பினேஷனில் இந்த டிசைனில் வேறு வேறு கலர் ஆப்ஷனில் நிறைய சாரீ கலெக்ஷன் ஆறு கலர்லேருந்து நாலு கலர் எட்டு கலர் வந்திருக்கலாம். அது எல்லாத்தையும் இந்த வீடியோட ஆரம்பத்திலே நம்ம காமிச்சோம். எந்த கலர் பிடிச்சிருக்கு, எந்த டிசைன் பிடிச்சிருக்குன்றதை செலெக்ஷன் பண்ணி டிக் பண்ணி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக ஃபோட்டோஸ் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். இல்லை அந்த சாரியோட ஓப்பன் வியூ எப்படி இருக்குது அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு அதோட ஓப்பன் வியூவும் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். எந்த கலெக்ஷன் வேணுமோ அதை பிடிச்சதை செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையும் நேரில் வந்து பார்த்து அந்த டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க மதுரை தெற்கு மாசி வீதியில் இருக்கிற நம்ம ஜம்ஜம் அபூபக்கர் சித்திக் ட்ரேடர்ஸ் கடைக்கு டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். கடையோட லொக்கேஷனில் எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் லொக்கேஷன் அனுப்புனீங்கன்னா கடையோட லொக்கேஷன் அனுப்பிடுவோம். அது மூலமாக அப்லோட் பண்ண ப்ராடக்ட் எல்லாத்தையும் நீங்கள் நேராக வந்து பார்த்து வாங்கிக்கலாம். அதே நேரத்தில் ஆன்லைனில் வாங்குறவங்க நீங்கள் இதே டிஸ்கவுண்ட் உங்களுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. சிங்கிள் பீஸாக வாங்குனீங்க அப்படின்னா ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரும், ரெண்டு பீஸாக வாங்குறவங்களுக்கு ten percent discount plus shipping எக்ஸ்ட்ராவும் கொடுத்துருவோம். எந்தெந்த சாரீ கலெக்ஷன் வேணுமோ அதை செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கங்க. இதில் எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷன் அவைலபிலிட்டி இருக்குது. நிறைய மாடல்ஸ் இந்த மாதிரி கலெக்ஷனில் எடுத்து கொண்டு வந்து அப்லோட் பண்ணுவோம். அப்படி இந்த டென் பர்சன்ட் ஆஃபர் கன்டினியூ பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த வீடியோ மினிமம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் ஆகுது அப்படின்னா இதே மாதிரி டென் பர்சன்ட் சாரீ கலெக்ஷன் டிஸ்கவுண்ட்டில் நிறைய எடுத்து கொண்டு வந்து அப்லோட் பண்ணுவோம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காமல் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணுறதுக்கு உதவி பண்ணுங்கள்.
ஏன்னா நம்ம சேனல் நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு கவுண்ட்லேயே ரொம்ப நாள் நின்றுக்கிட்டு இருக்கு. ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணுறதுக்கு, வேகமாக நம்மளுடைய சேனல் வளர்கிறதுக்கு உங்களுடைய உதவி தேவைப்படுது. அதனால் மறக்காமல் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ லைக் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ என்னோட சேனல் வந்து அடுத்தவங்களுக்கு ரெக்கமெண்ட் ஆகும். அப்படி ரெக்கமெண்ட் ஆகும் ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வரும்போது இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் நான் கண்டிப்பாக எடுத்துக்கொண்டு வந்து அப்லோட் பண்ணுவோம். அதே மாதிரி கிவ் அவேக்களும் நிறைய எடுத்துகிட்டு வர பிளான் வச்சுருக்கோம். அதனால் மறக்காமல் இந்த வீடியோவை பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இந்த சாரீ கலெக்ஷனோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ரெண்டாவது நம்ம பார்க்க போகிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி மார்பிள் சிஃபானு. இது வந்து பார்த்திங்கன்னா கார்டன் ஃபேப்ரிக்கோட சேர்ந்ததுங்க. இது எல்லாமே ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு வந்திருக்கு. இந்த புடவையை சிங்கிளாக வாங்குறவங்களுக்கு முந்நூற்றி இருபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா. அதே நேரத்தில் ரெண்டு புடவையாக வாங்குறவங்களுக்கு இதில் ஒன்று அதில் ஒன்று கூட எடுத்துக்கலாம். டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ஆஃபர்லையும் கொடுத்துருவோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா branded first quality chiffon saree கலெக்ஷனுங்க. Marble சிஃபானோட சேர்ந்தது. ஃபேப்ரிக் டச் பண்ணும்போது ஒரு கார்டன் ஷிஃபானி தொட்டால் என்ன ஃபீலிங் இருக்கும் அதே மாதிரி இருக்கும். எல்லாமே பிராண்டட் சாரீங்க, மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணுங்கள். இந்த சாரீ கலெக்ஷனோட இமேஜஸ் எல்லாமே இந்த வீடியோட ஆரம்பத்தில் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒரு டிசைன் பார்க்குறீங்க, அந்த ஒரு டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த டிசைனில் இருக்க சாரீ கலெக்ஷனில் மற்ற கலர்ஸ் எல்லாத்தையும் இமேஜஸாக உங்களுக்காக ஈஸியாக எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கோம். எந்த சாரீ கலெக்ஷன் வேணுமோ அதை செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணுங்க சாரீ கலெக்ஷன் பிடிச்சிருக்கு, இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டேரெக்டாக நீங்கள் ஷாப்புக்கு வரலாம். இல்லைனா இந்த டிஸ்பிளேல தெரியிற eight six zero eight six nine four seven four five நம்பருக்கோ, இல்லைனா six three eight three seven four double five nine one ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க. கடையோட டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பத்தரை டு நைட்டு எட்டு மணி வரைக்கும் தான். முதல் நாள் நைட்டு நீங்கள் அனுப்புகிற மெசேஜ் அனுப்புனதோட அதுக்கப்புறம் எந்த மெசேஜ் அனுப்ப வேணாம். அடுத்த நாள் காலையில் வந்து ஆர்டர் படி தான் அவங்க பதில் சொல்லுவாங்க. நீங்கள் காலையில் மெசேஜ் அனுப்புனீங்கன்னா உங்கள் மெசேஜ் மேலே போயிடும். அப்போ வருஷப்படிக்கு உங்களுக்கு கிடைக்காது. நீங்கள் வீடியோ பார்த்துட்டு ஒரு தடவை மெசேஜ் அனுப்பினோடனே அடுத்த நாள் காலைல வந்து அவங்க ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுத்து யார் முதல்ல கேட்டாங்களோ அவங்களுக்கு தான் புக் பண்ணுவோம். அவங்களுக்கு அந்த சாரீ கலெக்ஷன் கண்டிப்பாக கிடைக்கும். நேரில் வர்றவங்க எதையும் எதிர்பார்க்காம டேரெக்டாக வந்துருங்க. இல்லை பர்டிகுலர் கலர் பர்டிகுலர் டிசைன் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா எந்த சாரீ வேணுமோ அதை புக் பண்ணி அமௌண்ட் பேமெண்ட் பண்ணி வச்சுட்டு டேரெக்டாக வந்து கூட வாங்கிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணுங்க சாரீஸ் கலெக்ஷன் எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்தா உங்க அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திப்போம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textiles.